Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்லீவில் சுருக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டாக ஆம்கோல் நாச்சஸ் எல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி இன்றைக்கி வந்து sleevecutting தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ்க்கு ஸ்லீவ் வந்து ஹெம்மிங் பண்ணுறதுனால நான் வந்து 1.25 இன்ச்சுக்கு வந்து ஃபோல்டிங் லைன் மார்க் பண்ணியிருக்கேன். லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா ஹாஃப் இன்ச் விட்டால் போதும். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவோட லென்த் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட லென்த்து ரெடி மெஷர்மெண்ட் வந்து 6.25 இன்ச்சு. ஸ்டிச்சிங் லைன் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு டோட்டலாக 6.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் போடும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் கிட்ட சுருக்கம் இருந்தாலும் நல்லா இருக்காது, அதே மாதிரி ஸ்லீவ் சுருக்கம் இருந்தாலும் வந்துட்டு நல்லா இருக்காது. அது வந்து ஒரு மாதிரி தூக்குன மாதிரி அசிங்கமாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே ஆசைப்படுறது சுருக்கம் இல்லாமல் ஃபிட்டிங்காக வந்து ப்ளவுஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய அந்த அண்டர் ஆர்ம் டிஸ்டன்ஸ் தான். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்கோட வித்து விடுவோம் இல்லைங்களா, அந்த மெஷர்மெண்ட்டை தான் நான் வந்து அப்படியே வைப்பேன். இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா மெஷர்மெண்ட்டுக்குமே வந்து இது மேட்ச் ஆகும். ஒரு சில ப்ளவுஸில் மட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்கு குறுகலாக வச்சுருப்பாங்க, இல்லை அப்படின்னா ரொம்ப ப்ராடாக வச்சுருப்பாங்க. அப்போ மட்டும் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டை பார்த்து தான் வைக்கணும். அந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ ஈஸியாக எவ்வளோ டிஸ்டன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்டர் ஆர்ம் வந்து டோட்டலாக 9 இன்ச்சஸ் இந்த ப்ளவுஸ்க்கு வந்துட்டு, அதாவது அந்த ரவுண்ட் ஷேஃபாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த லைன் வந்து நமக்கு 9 இன்ச் இருக்கணும், சரிங்களா. பை சைஸ் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் ரவுண்ட்ல இருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து 8 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவோட ரவுண்டு. ஸ்லீவோட ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக 7 இன்ச்சு. இந்த ப்ளவுஸில் நான் மார்க் பண்ணியிருக்க எல்லா மெஷர்மெண்ட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு இன்ச் டிஃப்ரென்ஸில் இருக்கும். இப்போ வந்து அண்டர் ஆர்ம் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 9 இன்ச்சு, பை சைஸ் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 8 இன்ச்சு, ஸ்லீவோட ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 7 இன்ச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி 1 இன்ச் டிஃப்ரெண்ட்டில் இருந்தது அப்படின்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தையல் எல்லாமே நமக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரும். நெக்ஸ்ட் வந்து அண்டர் ஆர்ம் கிட்ட இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. அந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். டோட்டலாக 8.5 இன்ச் இருக்குது. அப்போ அதில் பாதி வந்து பார்த்துட்டிங்கன்னா 4.75 இன்ச் வந்து வரும். இதை வந்து அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக டிவைட் பண்ணிட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா சென்ட்ரு, அங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஒரு 1.25 இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அந்த ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி அப்படியே வந்து நாம ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து வரைஞ்சுக்கணும். இந்த ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் தான் நம்ம செக் பண்ணணும் அண்டர் ஆர்ம் வந்து 9 இன்ச் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா 9 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது, சரிங்களா. இதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் வந்தது அப்படின்னா அண்டர் ஆர்ம் டிஸ்டன்ஸ் வந்து நாம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த லைனை செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து பேக் சைட்லேயும் சரி இல்லை ஃப்ரண்ட் சைட்லேயும் சரி நாம் போடுற நாச்சஸ் எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்போது நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அங்கே வந்து எனக்கு 9 இன்ச் கரெக்டாக வராமல் 8.5 இன்ச் இருந்திருந்தது அப்படின்னா நான் வந்து அண்டர் ஆர்ம் டிஸ்டன்ஸ் வந்து 3 இன்ச் வச்சேன் இல்லைங்களா, அதை வந்து 3.25 இன்ச்சாக வச்சுக்குவேன். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வந்து அது கரெக்ஷன் ஆகிடும். சரிங்களா? ஒருவேளை ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 9 இன்ச்சுக்கு பதில் 9.5 இன்ச் வந்திருந்தது அப்படின்னா நான் வந்து டிஸ்டன்ஸில் வந்து ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணியிருப்பேன். இப்போ வந்து 3 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 2.75 இன்ச்சாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க, பைச்சேஸ் ரவுண்டை வந்து எச்சு கம்மி பண்ணிக்குவீங்க. இப்போ அதிகமாக வந்தது அப்படின்னா பைச்சேஸ் ரவுண்டு வந்து 8 இன்ச்லேருந்து 7.75 இன்ச் பண்ணுறது, இல்லை 8 இன்ச்லேருந்து 8.25 இன்ச் பண்ணுறதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. பைச்சேஸ் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு. சரிங்களா? அந்த ஆம்கோல் டிஸ்டன்ஸ் மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கரெக்டான நாட்சஸும் வந்து நமக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா சுருக்கமும் வந்து இருக்காது. இப்போது பேக் பீஸ் வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்டிச்சிங் லைன் வந்து 1/2 இன்ச் விட்டுருப்போம் இல்லைங்களா, அங்கேருந்து விட்டுட்டு நாம் வரைஞ்சிருக்கக்கூடிய அந்த லைன் மேலேயே வந்து வச்சு பாருங்க கரெக்டாக இருக்கான்னு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா 9 இன்ச் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது பேக் சைடுக்கும் ஸ்லீவுக்கும். இந்த மாதிரியும் வந்து நம்ம வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவோட சேஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வந்து வரைவோம். நானே வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய விதமாக சொல்லியிருக்கேன், எப்படி பாக்ஸ் பண்ணி போட்டு sleevecutting போடணும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு. இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த சேஃப்ல மார்க் பண்ணியிருக்கோமோ அதே சேஃப்ல வச்சு தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி தான் பேக் சைடு பீஸ்லையும் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டுக்கும் வேஸ்ட் ரவுண்டுக்கும் வந்துட்டு ஒரு 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, அதையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். நான் கட்டிங் போடுற எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இல்லை மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி தான் கட்டிங் வந்து போடுவேன். இப்போ பேக் பீஸ் வந்து வச்சு பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அந்த லைன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் செக் பண்ணி பார்ப்பேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா அந்த சென்டர் பாயிண்ட்டை, அந்த சென்டர் பாயிண்ட்டை கொண்டு போய் அப்படியே வந்து நாம் அண்டர் ஆர்ம்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிடணும். சரிங்களா? மேலேருந்து அதே 1.25 இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கிருந்தே கொண்டு வாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து சென்டர் பாயிண்ட்டை கொண்டு வந்து மேட்ச் பண்ணி அப்படியே வந்து ஆம்கோல் ரவுண்டுகிட்ட வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கவர் that cut பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃப்ரண்ட் சைடு பீஸ் கட்டிங் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இல்லை கொஞ்சம் வந்து எச்ச வருது இல்லை கம்மியாக வருது அப்படின்னா நாம் வரைஞ்சிருக்கக்கூடிய அந்த சேஃப்ல இருந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? பேக் சைடு பீஸும் ஃப்ரண்ட் சைடு பீஸும் வந்துட்டு ஸ்லீவ்ல சுருக்கம் வருது அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்லீவ் சுருக்கம் வந்து வராது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ்ல சுருக்கம் வராது.
ஃப்ரண்ட் பீஸ்லேயோ இல்லை வந்து பேக் பீஸ்லேயோ வந்து சுருக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணலான்னா ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டே கட்டிங் போட்டு எடுத்து வச்சுக்கணும். பேக் பீஸ் மார்க் பண்ணுறப்பவும் சரி, ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணுறப்பவும் சரி, ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்குதா, அந்த மார்க் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இன்கேஸ் மேட்ச் ஆகலை அப்படின்னா ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்குறப்ப அவங்கக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு எப்பவுமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? இன்கேஸ் அவங்க எங்கேயாவது சுருக்கம் வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள வந்து போட்டு காட்ட சொல்லி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சுருக்கம் இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், சுருக்கம்னு மட்டும் சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், இருந்தாலும் நம்ம தைச்சதுக்கு அப்புறமும் வந்து சுருக்கம் வரும், சரிங்களா? அதனால வந்துட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்க அப்படின்னா போட்டு காட்ட சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், எந்த தப்பு செஞ்சாலும் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணிக்க முடியும், சரிங்களா? அதனால் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, என்னால் வந்து ஸ்டிச் பண்ண முடியல அப்படின்னெல்லாம் வந்து நினைக்கவே வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை சுடிதார் கட்டிங்காக இருந்தாலும் சரி, ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே ரிப்ளை கொடுக்க முடியும் அப்படின்னா ரிப்ளை பண்ணுறேன், இல்லை அப்படின்னா அதுக்காக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.